ரஷ்யாவினுடைய பொருளாதாரத்தை கம்ப்ளீட்டா கொலாப்ஸ் பண்ணி ஒழிச்சு கட்டிட்டு அவங்க கிட்ட பணமே இல்லாம செஞ்சுட்டா இந்த போர்ல இருந்து அவங்களுக்கு விடுபடுவாங்க, தோத்து போயிடுவாங்க. ஏன்னா போர் அப்படின்னா நான் பல முறை சொன்னதுதான், பணம் வந்து டேப்ல வர மாதிரி இல்லை, நீர்வீழ்ச்சி மாதிரி கொட்டணும். அப்பதான் வந்து போர் எடுத்து செய்ய முடியும். நம்ம இதுல எந்தெந்த மாதிரிலாம் சாங்ஷன் போட்டிருக்காங்கன்றதை நம்ம ஒரு லிஸ்ட் பார்த்தோம். இதுல குறிப்பா இன்னொரு முக்கியமான ஒரு சாங்ஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது குரூட் ஆயிலுடைய விலை, பிரெண்ட் ஆயில் சொல்லுவாங்க, அந்த இது இன்னைக்கு தேதிக்கு அறுபத்தி நாலு அறுபத்தஞ்சு டாலர் இருக்கு. போச்சு எண்பத்தஞ்சு டாலர் எண்பத்தி ஒன்பது டாலர் வரைக்கும் போச்சு சமீபத்துல ட்ரம்ப் பதவி ஏற்ற பிறகு. அப்புறம் இந்த ஈரான் இஸ்ரேல் வார்லாம் நடந்த போர்லாம் நடந்த போது கிடுகிடுன்னு மேலே ஏறிச்சு, சம்பாதிச்சாங்க நிறைய பைசா. அதை பற்றியெல்லாம் வீடியோல பார்த்துருக்கோம். இப்போ அது அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அமெரிக்காவும் மற்ற மேற்கத்திய நாடுகள், நாட்டோ நாடுகள் எல்லாமே ரஷ்யா மேல என்ன சாங்ஷன் போட்டாங்கன்னா, எண்ணெயை வாங்கக்கூடாதுன்னு சாங்ஷன் போடலை. அறுபது டாலர் தான் ஒரு பேரல், அதுக்கு மேல நீங்க வாங்க பணம் கொடுக்க கூடாது ரஷ்யாவுக்கு.